ஒரு குறுநில மன்னனின் குடும்பத்தை அம்மை நோயிலிருந்து காத்தவளும், மரணத்தின் பிடியிலிருந்த ஆங்கிலேய ஆட்சியரின் மனைவியை ரட்சித்தவளும், எண்ணற்ற பக்தர்களின் துயரங்களை துடைப்பவளுமான சக்தி தேவி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கோட்டை மாரியம்மன் என்ற பெயரோடு அருள் பாலித்து வருகிறார். ராம்நகர் கோட்டை பகுதியில் சோமநாதேஸ்வரர், ராமர் மற்றும் ஆஞ்சநேயர் கோவில்களுக்கு மத்தியில் கோட்டை மாரியம்மன் கோவில் எழுந்திருப்பதோடு கருவறையில் வீற்றிருக்கும் அம்மனுக்கு கீழே ஒரு வற்றாத ஜீவநதி ஓடிக்கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் இந்த ராம்நகர் கோட்டைக்கு அருகே இருந்த பழங்குடி மக்கள் அங்கு வளர்ந்து வரும் ஒரு எறும்பு புற்றினை அம்மனாக தரிசித்து அதனையே தங்களின் குலதெய்வமாக வழிபட்டு வந்துள்ளனர். ஒரு சமயம் ஓசூரை கைப்பற்றிய குறுநில மன்னனான போசள வம்சத்தை சேர்ந்த ராமநாதர் என்பவரின் குடும்பத்தினர் அம்மை நோயால் துன்பப்பட்டிருந்தனர். எந்த மருந்தினாலும் குணப்படுத்த முடியாத நிலையில் துயரமடைந்த மன்னனை அங்கு வாழ்ந்த பழங்குடியின மக்கள் அணுகி தங்களின் எறும்பு புற்று அம்மனை வணங்கினால் சகல நோய்களும் தீரும் என்று அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படியே புற்று அம்மனை வணங்கிய அரச குடும்பத்தினர் சில நாட்களிலேயே குணமடைந்த நிலையில் அம்மன் சக்தியினை அறிந்த மன்னர் அந்த எறும்பு புற்றையே கருவறையாக கொண்டு கோவில் எழுப்பி கோட்டை மாரியம்மன் என்ற பெயரோடு வழிபாடுகள் நடத்தினார். கால ஓட்டத்தில் நம் பாரத தேசம் அந்நியனுக்கு அடிமையாக இருந்த நிலையில் ஓசூருக்கு புதிய ஆட்சியராக வால்டர் எடியட் என்பவர் நியமிக்கப்பட்டார். அப்போது இந்த அம்மன் கோவில் மணியோசை ஆட்சியரையும் அவரது மனைவியையும் தொந்தரவு செய்வதாக கூறி அதனை அகற்ற உத்தரவிட்டதாக கூறப்பட்டது. இதனையடுத்து சில நாட்களில் ஆட்சியரின் மனைவி அம்மை நோயால் அவதிப்பட அவரின் அருகில் இருந்தவர்கள் கோட்டை மாரியம்மனின் சக்தியை பற்றி எடுத்து கூறியுள்ளனர். இதனையடுத்து கோட்டை மாரியம்மனை ஆங்கிலேய அதிகாரி பிரார்த்தனை செய்த நிலையில் எல்லையற்ற அன்பு கொண்ட கோட்டை மாரியம்மன் ஆங்கிலேயர் மனைவியின் அம்மை நோயை குணமடைய செய்துள்ளார். இதனால் மகிழ்ச்சியடைந்த அதிகாரியும் அவரது மனைவியும் அம்மனின் பக்தர்களாக மாறி வழிபாடுகள் நடத்தியதோடு கோவிலுக்கு இரண்டு யானை உருவங்களை பரிசாக அளித்ததாக தல வரலாறுகள் கூறுகின்றன. கருவறையில் புற்றே மூலவராகவும் அருகே துர்க்கையம்மனின் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள நிலையில் விரிந்த கண்களுடனும் நெற்றியில் பெரும் திலகத்தினுடனும் சிரசில் வெள்ளி கிரீடத்தினுடனும் அம்மன் காட்சியளிப்பதோடு அவளின் பாதங்களுக்கு கீழே அந்தர்வாகினியாக ஆறாக ஓடிக்கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. கோவில் முழுவதும் அம்மனின் அவதார சிலைகள் நிரம்பி இருக்க கருவறையை நோக்கி சூலம், சிம்ம வாகன பலிபீடம், அம்மன் பாதமும் அமைந்துள்ளது. கோயிலுக்கு வெளியே வேப்ப மரமும் அரச மரமும் வளர்ந்திருக்கும் நிலையில் அதனடியில் விநாயகரும் ஏராளமான பாம்புகளின் சிலைகளும் காணப்படுகின்றன.
பலருக்கு குலதெய்வமாக விளங்கும் இவள் அருளால் மனப்பேறு மகப்பேறு கிட்டுவதோடு அம்மை நோய் உட்பட பல்வேறு உடற்பிணிகள் அகலுவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோட்டை மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாத தேர் திருவிழாவை சிறப்பாக நடைபெற்று வருவதோடு ஆடி மாதத்தின் அனைத்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளும் ஆடி மாதத்தின் பதினெட்டாம் தேதியும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலுக்கு திரண்டு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வணங்கி வருகின்றனர். கோட்டை மாரியம்மனை சுற்றி எட்டு பாதுகாப்பு தெய்வங்கள் இருப்பதாக தெரிவிக்கும் பக்தர்கள் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் மாவிளக்கு மற்றும் ஊர் திருவிழா நடத்துவதோடு பால்குடம், பூங்கரகம், தீச்சட்டி எடுத்து வந்தும் உடலில் வாய், முதுகு ஆகிய பகுதிகளில் அலகு குத்தி கொண்டு ஒரே கிரேன் வாகனத்தின் இருபுறமும் அந்தரத்தில் தொங்கியபடி பறவை காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். தினந்தோறும் தமிழகம் மட்டுமல்லாது கர்நாடகம், ஆந்திரா போன்ற மாநிலங்களில் இருந்து இக்கோவிலுக்கு வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நோய்களின்றி வாழ அம்மனை பிரார்த்தித்து செல்கின்றனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக கலைமாமணி நந்தகுமார்.